ஹாய், உங்கள் GJ guessing channel. நேற்று லீவ் விடுமுறை, நேற்று வேலை அதிகமாகிடுச்சு, அதான் வீடியோ போட முடியல. அங்கே பாருங்கள், நேற்று ரிசல்ட்டு ஐநூற்றி எழுவத்தொம்போது. நம்ம கெஸ்ஸிங் சேனலில் ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். நேற்று போட்ட வீடியோ, இந்த நாள் போட்ட வீடியோவில் ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். அதுமாதிரி வின்னிங் வேணால், டெய்லி வின்னிங் வேணால், புதுசாக பார்க்கணும், பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதாரணமாக அதை ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஏற்கே இல்லை பெல் பட்டன் அழுத்தம், லைக்கு மட்டும் அதிகமாக பண்ணுங்கள். எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர் எட்டு, அதுக்கடுத்தது ஏழு, அதுக்கடுத்தது மூணு, அதுக்கடுத்து ரெண்டு. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் எண்பத்தி மூணு, அதுக்கடுத்தது இருபத்தி ஏழு, பிசியில் எழுவத்தெட்டு, அதுக்கடுத்தது நாற்பத்தஞ்சு, ஏசியில் ஜீரோ நாலு, அதுக்கடுத்து தொண்ணூற்றி ரெண்டு. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. நீ வீடியோ கோ லேட்டாக வரும், கோச்சிக்காதீங்க. நாளைக்கு வீடியோ சீக்கிரம் போடுறேன். ஒர்க்கு அதிகமாகிடுச்சு, அதான் வீடியோ லேட்டாக வரும். நாளைக்கு வீடியோ சீக்கிரம் போடுறேன். ஏபிசி சிங்கிள் போன் நம்பர், ஏபிசியில் சிங்கிள் போன் நம்பர் ஏ எட்டு, அதுக்கு அடுத்தது ஏழு, பி அஞ்சு, அதுக்கு அடுத்தது ரெண்டு, சி ஜீரோ, அதுக்கு அடுத்தது ஒம்பது. ஏபிசி சிங்கிள் போன் நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியாக வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து பாஸில் பாஸில் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, அதுக்கடுத்து ஜீரோ பதினேழு, அதுக்கடுத்து ஜீரோ பதினாலு, சாரி நாற்பத்தி நாலு, அதுக்கடுத்து நூற்றி அறுபத்தி ரெண்டு. பாஸில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும் பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதாரணமாக ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஏற்கனவே பெல் பட்டன் லைக்கு மட்டும் அதிகமாக பண்ணிடுங்க. அதுக்கடுத்து மூணு நம்பர் உள்ளது, மூணு நம்பர் உள்ளது முந்நூற்றி மூணு, அதுக்கு அடுத்தது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, அதுக்கு அடுத்தது இரநூத்தி நாற்பத்தி மூணு, அதுக்கு அடுத்தது ஏழ்நூற்றி எண்பத்தி மூணு, அதுக்கடுத்து ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு, அதுக்கு அடுத்தது ஏழ்நூற்றி அறுபத்தி நாலு, அதுக்கு அடுத்தது ஜீரோ இருபத்தி நாலு, அதுக்கு அடுத்தது எட்நூற்றி பதினாலு, அதுக்கு அடுத்தது ஐநூற்றி முப்பத்தொன்று. மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து நாலு நம்பர் உள்ளது, நாலு நம்பர் உள்ளது எழுபத்தி மூணு இருபத்தி மூணு, அதுக்கு அடுத்தது இருபத்தி ஏழு இருபத்தொன்று, அதுக்கு அடுத்தது பதினாறு இருபது, அதுக்கு அடுத்தது முப்பத்தி நாலு எழுபத்தி ஆறு. வின்னிங் இருக்குது. நாலு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது அஞ்சு நம்பர் உள்ளது. அஞ்சு நம்பர் உள்ளது ஐநூற்றி இருபத்தி ரெண்டு எண்பத்தஞ்சு. அதுக்கு அடுத்தது எழுநூற்றி ஐம்பத்தி நாலு எழுபத்தெட்டு. அதுக்கு அடுத்தது நூற்றி இருபத்தொன்று முப்பத்தி நாலு. அதுக்கு அடுத்தது ஐநூற்றி எழுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு. அஞ்சு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும் பிறப்பு கண்டிப்பாக அழுத்துங்க பாருங்கள். உங்களுக்கு சாதாரணமாக ஒரு எனர்ஜியாக இருக்கும்.